வணக்கம் friends, welcome to my channel. நாம் கோதுமை மாவு பூரி செய்வதற்கு 2 கப் கோதுமை மாவு, அதனுடன் 1 ஸ்பூன் தூள் உப்பு, 1 ஸ்பூன் நெய் இவை நன்றாக மிக்ஸ் செய்து நாம் தண்ணீர் சிறிது சிறிதாக சேர்க்க வேண்டும். நன்றாக மிக்ஸ் செய்து நாம் தண்ணீர் ஊற்றி பிசையலாம். நாம் பூரி செய்வதற்கு கெட்டியாக பிசைய வேண்டும். இந்த அளவு நாம் கெட்டியாக பிசைந்து வைத்து விட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி கெட்டியாக பிசைந்த மாவை நாம் ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு வைத்து பின் பூரி சுட்டு விடலாம். மிக அருமையாக உப்பி வரும். ஃப்ரெண்ட்ஸ், பூரி சுடுவதற்கு நாம் சிறு சிறு உருண்டைகளாக போட்டு மாவு தொட்டு தேய்த்து கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இதேபோல் சற்று தடிமனாகவே நாம் தேய்த்து கொள்ளலாம். நாம் சப்பாத்திக்கு மெலிதாக தேய்க்க வேண்டும். பூரிக்கு சற்று தடிமனாக இருந்தால் தான் உப்பி வரும். இப்பொழுது எண்ணெயை காய வைத்து போட்டு விடலாம். நாம் எண்ணெய் நன்றாக காயவும் பூரியை போட்டு விடலாம். நாம் மெதுவாக எண்ணெயை தூவி விட்டோம் என்றால் நன்றாக எலும்பி வந்துவிடும் பூரி. இப்படி சிவந்து வரவும் நாம் எடுத்து விடலாம். நாம் பூரி போடும்போது மெதுவாக போட வேண்டும். இதேபோல் நாம் அனைத்து பூரியையும் சுட்டு எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பூரி அருமையாக ரெடியாகிவிட்டது. இந்த முறையில் பூரி சுடுவதால் ஆறினாலும் நமக்கு சாஃப்டாகவே இருக்கும். இது கிழங்கு மசாலா கொத்துக்கறியுடன் சாப்பிடும்போது மிக அருமையாக இருக்கும்.